திரு தியாகராஜா மயில்வாகனம் அவர்கள் 18/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தியாகராஜா ராசமணி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற சந்தானலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், கணேஷ், சுமதி, டாக்டர் ஷியாமளா ஆகியோரின் அன்பு தந்தையும், சுபாசினி, விகனானந்தா, பிரதீபன் ஆகியோரின் மாமனாரும், பிரசாந்தி, பிரியதர்ஷன், பிரகா, ரவீன், கிஷோக், வைஷ்ணி ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும், காலம் சென்றவர்களான மனோன்மணி, பாலசிங்கம், கிருஷ்ணசாமி, செல்வராஜா மற்றும் புனிதா கந்தசாமி ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.